Welcome to Good Things. 8th, 10th, 12th any degree படிச்சிருக்க எல்லாருக்குமான அருமையான வேலைவாய்ப்பு தான் வெளியாயிருக்கு. 50,000த்துல இருந்து 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசோட பர்மனண்டான கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த ஜாபு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து திருத்தணி முருகன் கோயில் மற்றும் அதுக்கு கீழே இயங்கி வர உப கோயில்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஆட்களை தான் தேர்வு செய்கிறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்ல டோட்டலாக 26 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்காக 5/11/2025 வரைக்கும் ஆஃப்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியாது. இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன கல்வி தகுதி, எவ்வளோ உங்களுக்கான சம்பளம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸையும் பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஜாபுக்காக ஆஃப்லைன்ல செப்டம்பர் மாதம் 2025ல இருந்தே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் 5 நவம்பர் 2025 பிற்பகல் 5:45 மணி வரைக்கும் ஆஃப்லைன்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாம உடனே போய் அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாபுக்கான காலி பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் கூர்கா பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபாய் வரைக்கும் தராங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், திருக்கோவிலோட நடைமுறை நல்லா தெரிஞ்சிருக்கணும். நைட் டியூட்டி காவலர் பணிக்காக 2 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 19,900 ரூபாயிலிருந்து 50,400 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மிருதங்கம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வச்சிருக்கணும். புஜங்கம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,500 ரூபாயிலிருந்து 58,400 600 ரூபாய் வரைக்கும் சொல்றாங்க. புஜங்கம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வச்சிருக்கணும். வேத பாராயணம் படிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தோம்னா 15,700 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். வேத பாடசாலையில தொடர்புடைய துறையில 3 வருஷம் படிச்சு சர்டிபிகேட் வச்சிருக்கணும். திருக்கோவிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். குடைக்காரருக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பார்த்தீங்கன்னா 10,000த்துல இருந்து 31,500 ரூபாய் வரைக்கும் தராங்க.
8வது பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மாலை கட்டுறவங்களுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோவிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். என்ன வேலை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பூஜைகளுக்காக மாலை கட்டுற மாதிரியான வேலை தான் உங்களுக்கு இருக்கும். தமிழ் புலவருக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் தராங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோவிலோட நடைமுறையை தெரிஞ்சிருக்கணும். பல்கலைக்கழகத்துல பி லிட்ரேச்சரு இல்லைனா எம்ஏ இல்லைனா எம் லிட்ரேச்சரு தமிழ்ல முடிச்சிருக்கணும். சமய பிரசங்கிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் தராங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். வேத பாடசாலையில ஓராண்டு படிப்பு முடிச்சு சர்டிபிகேட் வச்சிருக்கணும். திருக்கோவிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். சித்த மருத்துவர் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 36,700 ரூபாயிலிருந்து 1,16,200 ரூபாய் வரைக்கும் தராங்க. சித்த மருத்துவ படிப்புல அதாவது BSMS முடிச்சிருக்கணும். சித்த மருத்துவ கவுன்சில்ல பதிவு பெற்றவராக இருக்கணும். டிரைவர் பணிக்காக 2 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபாய் வரைக்கும் தராங்க. 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும். வேலிட் டிரைவிங் லைசன்ஸாக இருக்கணும். திருக்கோவிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். நர்ஸுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் மாசத்துக்கு தராங்க. திருக்கோயிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். பிஎஸ்சி இல்லைனா டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்காக 2 காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் தராங்க. திருக்கோயிலோட நடைமுறை தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். உப கோயிலான திருத்தணியில நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமா இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சர்டிபிகேட் வச்சிருக்கணும். உப கோயிலான திருத்தணி துப்புரவு பணியாளருக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உப கோயிலான மத்தூர்ல தட்டச்சர் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது டைப்பிஸ்டுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,300 ரூபாயிலிருந்து 48,700 ரூபாய் வரைக்கும் தராங்க. 10வது பாஸ் பண்ணியிருக்கணும். டைப்பிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அசிஸ்டன்ட் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உப கோயிலான சாந்தான வேணுகோபாலபுரத்துல அசிஸ்டன்ட் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உப கோயிலான கரீம்பேடுல நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வச்சிருக்கணும்.
காவலர் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உப கோயிலான திருவாலங்காடுல டைப்பிஸ்ட் பணிக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. 15,300 ரூபாயிலிருந்து 48,700 ரூபாய் வரைக்கும் தராங்க. 10வது தேர்ச்சி பெற்றிருக்கணும். டைப்பிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தவில் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சர்டிபிகேட் வச்சிருக்கணும். நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக ஒரே ஒரு காலி பணியிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. உப கோயிலான திருப்பாச்சூர்ல தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசைப்பள்ளியில தொடர்புடைய துறையில தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சம்பளத்தோடு சேர்த்து டிஏ, ஹெச்ஆர்ஏ போன்ற எல்லா அலவன்ஸும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கவங்களும், எம்பிசி பிசியா இருந்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 37 வயசுக்குள்ள இருக்கவங்களும், அதர் கேட்டகரியில இருந்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கவங்களும் இந்த வேலைக்காக அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கிய கட்டத்தில் தான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சுருக்காங்க. ஒன்று டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இன்னொன்று பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி தகுதி, ஏஜ் லிமிட்டு, எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு தான் செக் பண்ணுவாங்க. எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. இல்லைனா உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் கரெக்டான டாக்குமெண்ட்டோட எல்லாத்தையும் சென்ட் பண்ணுங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். பர்சனல் இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதனால் பயப்படாமல் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலேஜோட சர்டிஃபிகேட்டு, அதாவது காலேஜில் டிகிரி முடிச்சிருப்பீங்களே உங்களுக்கான certificate, birth certificate, community certificate, address ப்ரூஃப்காக ஆதார் card இல்லைனா ரேஷன் கார்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனா தேவையில்ல, ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2, செல்ஃப் அட்ரஸ்டட் என்வலப்போட 25 ரூபா ஸ்டாம்ப் போட்டிருக்க கவர் 1, எல்லா சர்டிஃபிகேட்டும் ஜெராக்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். எல்லா சர்டிஃபிகேட்டுலையும் உங்களோட கையெழுத்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த ஜாபுக்கான எல்லா டாக்குமெண்ட்டையும் சேர்த்து ஒரு A4 size கவருக்குள்ளே வச்சு ஸ்பீடு போஸ்ட்டு இல்லைனா ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக என்ன அட்ரஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா தி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருத்தணி 631 209, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு என்ற அட்ரஸ்க்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதிக்குள்ள அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி சென்ட் பண்ணிடுங்க. இந்த வேலைவாய்ப்பு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வேலை தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்ன வரைக்கும் ஜாயின் பண்ணலனா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.